சன்னவதி வைத்ருதி புண்ணியகால தர்ப்பணம் நாள் பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுகளில் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடம ஓம் அனந்தா எடமா ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேம சரத சவீரா தீர்காயுஷ்யமஸ்தோ அக்ஷத்தைய தலையில் போட்டுண்டு மோதிர வரலா பவித்திரம் கட்ட கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷ் ஆசி நகா கையாலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்தை கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாரயானகா நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயே சர்வவிக்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம்போ ஓம் புவ ॐ सुवहा ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भार्त समस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, नसं श्री राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गो अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे पैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा भारत वर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये क्रोधिनामसंवत्सरे दक्षिणायणे हेमन्तऋतौ धनुर्मासे कृष्णपक्षे अद्य पञ्चम्यां पुण्यदितौ वासरः वासरस्तु गुरुवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां वैद्रुदिनामयोः युक्तायां कौलवनामकरणयुक्तायाम् एवङ्गुणसकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां पञ्चम्यां प्राचीना प्राचीनावी பூன இடம் செஞ்சுக்கோங்க தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ரானாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் ஆதித்ய ஆதித்தூம் அஸ்மது சபத்னீக மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாண்டம் உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்தம் வைதருதிபியகால்தம்லதூப்பேண அத்தியகரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோடம் பிதஸ்துவா வராம்யம் அஸ்மி சீதந்துமே பிதர சோமிய பிதாஹா பிரபிதாச்ச அனுஹை சக வர்க்கய பித்தூணாம் இதமாசனம் கட்டதர்பத்தில் மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கய பித்தூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவார்த்திதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அபரேம் உத்ராசம் உன்மத்தியமா பிதரஹம் சோம்வியாசம் அசும் எயு அபருகா ஹுதா தேனோந்தோ பிதரோஹபோத்திரத்தை சொலிக்கோங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கொங்கோ ஷர்மணம் வசுரூபான் பித்தூணம் சொத நமஸ்தி மருச்சி உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கி ரோனம் பிதரம் நகம் அதர்வாணம் ப்ரகவாஹாம் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சம கோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொலிக்குங்கோ ஷர்மஹாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்பயாமி எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயந்துநா பிதரம் மனோஜவசம் சோமியாசம் அக்னிஸ்வார்த்தம் பதி தேவயானை அன் யே ஸ்தயா மதந்தோ அதிபிர்த்தோ தே அவந்தோ அஸ்மானோத்தோலிக்குங்கோத்தான அப்போ வசூ பித்தூன் ஸ்வன்தீ இப்போது தாத்தா தப்பணம் பிதார் ऊर्जं महन्दीः अमृतं धृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयदमे मे पितॄणं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता स्वतानमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वद पितामहेभ्यं स्वदेभ्यं स्वद प्रतामहभ्यं स्वदेभ्यं स्वद अक्षंतरहा गोत्रसुलगुंगो गोत्रन तातापेरसुलों शर्म रुद्ररूानं पितामहानं स्वदर्पयामी ये चेह पितरः ये च नैह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान् वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानम् स्वदानमस्तर्पयामि कोल्लुताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुल्लिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी मधुमद् पार्थिवहुं रजः मधुद्योः अस्तु न पिता गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोल्लुतापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमान् அஸ்துசூர்யா மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் ஸ்வதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலிக்குங்கோ அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நா வசுபா மாத சுதாநீத்திரங்கோ அம்மாவோட நீஹி நா வசரூபா மாத சுதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலிக்கங்கோ గోత్రేరసలుంగో నాం రుద్రూపార్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరంగో నాం రుద్రూపా పితమేశ్వస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్రింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசோலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாம் நீஹி பிது ஸ்வதா ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோததசசொலுக்கங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पोर गोत्र तो sollicengo गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे sollicengo शर्मानह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो sollicengo गोत्रा नाम अम्मा ताता बेरे sollicengo शर्मानह ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவே சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோராணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லுக்கிங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கெங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் మాతామహి మూడు దర్వే తర్పణం గోత్రదసలుంగ గోత్రా అమ్మావడ అమ్మా పేరు సులుంగో నా అసురూపా మాతమహి స్వదా నమస్తర్పయామీ గోత్రసల్ గంగ గోత్రా అమ్మావిన్ అమ్మా పేరుసులుంగో నాంనీ అసురూపా మాతామహీ స్వదానమస్తర్పయామీ గోత్రత సుల్క్యంగ గోత్రా அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி गोल्क्य गो अमाव पाटी पेरसलो नी रुद्रूपा मतुतामी सुनमती गोत्रसलिकोत्रा अमाव पेरसल्कंगो नमी रुद्रूपा मतुतामी सुमस्तर्पयामी अमावपाटी तर्पमृतामी மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேருசல் குங்கோனம் நீ ஆதித்தூபா மாத சதா சதாநமஸ்தீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வர்க்வாய பித்தூன் சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரூண சுவதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறிச்சு தாம்பாளத்தை வீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோட மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் பிதரஹா சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரையிஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபாமி எல்லை மறித்து கூர்ச்சது மேலே போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி கூர்ச்சது மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ நானியகோத்தேணே திருப்தமாயாந்தோ மய உதை குஷோதை திருப்தியத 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 பூனலை வலம் பண்ணிக்குங்கோ பலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திரளாகம் கர்போம் தப்பணமஸூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா நம ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்